ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. kovai ஆவாரம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ஸ்ரீராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் நாட்டு நலப்பணி திட்டமுடன் கோயம்புத்தூர் விழாக்குழு இணைந்து 12/1/2024 வெள்ளிக்கிழமையன்று சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை நடத்தியது. SNR sons அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் லட்சுமி நாராயணசுவாமி சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணிக்கு தலைமையேற்று அரசு மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி சிக்னலில் இருந்து துவக்கி வைத்தார். சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியில் SNR sons அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி CV Ramkumar, Sri Ramakrishna மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள், ADSP Sitrarasan, மத்திய வட்டார போக்குவரத்து அதிகாரி, ஸ்ரீராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் கல்லூரி முதல்வர்கள், நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் மாணவர்கள் சாலை விதிமுறைகளை முறையாக கடைபிடித்தல், தலைக்கவசம் அணிதல், சீட் பெல்ட் அணிதல், மித வேகத்தில் பயணித்தல், ஆம்புலன்ஸ் போன்ற அவசர ஊர்திகளுக்கு வழி விடுதல் குறித்து விழிப்புணர்வு பதாகைகளோடு பேரணியில் பங்கேற்றனர். இப்பேரணியில் காவல்துறை உயர் அதிகாரிகள், போக்குவரத்து காவலர்கள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று சிறப்பித்தனர்.
போலாம் சார்.
இன்னைக்கு வந்துங்க இந்த வேர்ல்டு இந்த ரோட் சேஃப்டி டே, அதனால் இதை மற்ற மக்களுக்காக தெரிவிக்கணும்னு சொல்லி இது ஒரு ப்ரோக்ராம் மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த நம்ம SNR sons institution, இந்த Ramakrishna college of arts and science hospital, Ramakrishna hospital, அங்கே இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வு வெளியே எல்லாத்துக்கும் ஏற்படுத்தணும்னு சொல்லி, எஸ்பெஷலி இந்த குழந்தைகளுக்கு, சிறுவர்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த ரோட் சேஃப்டி எப்படி இருக்கணும், ஆக்சிடென்ட் எப்படி தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். Thank you.
Sir, இந்த ரேலி தொடங்கி எங்கே எவ்வளோ தூரம் போகுது சார்? இந்த ரேலி இங்கேருந்து ஆரம்பித்து எவ்வளோ தூரம் போகிறாங்க சார்?
இங்கேருந்து ஆரம்பிக்குதுங்க ரேலி, இங்கேருந்து ஆரம்பிச்சு
எவ்வளோ தூரம் போகிறோம், எங்கெங்கே போகிறோம்?
எங்கே முடியுதுன்னு வீட்டுக்கு போக்குவரத்து, சாலை போக்குவரத்து. சார், நீங்கள் ஒன்று போடுங்க, சாலை போக்குவரத்து பற்றி கொஞ்சம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்று சாலை பாதுகாப்பு வார விழாவை முன்னிட்டு ராமகிருஷ்ணா கல்லூரி மாநகர காவல்துறை இணைந்து சாலை பாதுகாப்பு வார விழா ஆன ஒரு அவேர்னஸ் ரேலி நம்ம உமன் பாலிடெக்னிக்கில் ஆரம்பித்து வஉசி பார்க்கில் முடியுதுங்க. எங்களுடைய காவல்துறை ஆணையர் உத்தரவுப்படி பல்வேறு அமைப்புகளை சேர்ந்து கோயம்புத்தூரை பொறுத்தவரையிலையும் நிறைய அமைப்புகள் இந்த சாலை பாதுகாப்பு சம்மந்தமாக நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காங்க. அது ஒரு பகுதியாக இன்று ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி மற்றும் அந்த ராமகிருஷ்ணா குரூப்ஸ் எல்லாமே சேர்ந்து இன்றைக்கி அதை பண்ணிகிட்டு இருக்கோம். இது தொடர்ந்து நாங்கள் பொதுமக்களுக்கு கொண்டு சேர்ப்போம்.
எந்தெந்த விழிப்புணர்வு, எந்த மாதிரியான விழிப்புணர்வு பண்ணுறீங்க சார்?
இன்றைக்கி ரோட் சேஃப்டி கிட்ஸு கொடுத்துருக்குறோம். அதே போல் வந்து ஆட்டோ டிரைவருக்கு வந்து ஃபஸ்ட் எய்டு கிட்டு. இன்று வந்து அவினா இங்கே வந்து ரோட் சேஃப்டி ரேலி பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பண்ணுவோம்.
ஓகே.